நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இன்னைக்கு உன்னை ரொம்ப பிடிக்குதுமா.
அப்ப நேத்து பிடிக்கலையா?
ஏய், நேத்தும் பிடிச்சது, இன்னைக்கு ரொம்ப.
ஏன் அப்படி?
ஏன்னு தெரியல, எப்பவும் பிடிக்கும் தான், பட் இன்னைக்கு ரொம்ப க்ளோஸாக ஃபீல் பண்ணுறேன்.
எனக்கும் வித்தியாசமா தான் இருக்குது.
Thanks Maha.
எதுக்கு?
நீ தானே இந்த ட்ரிப்பை பிளான் பண்ண. நீ சொல்லனா நான் யோசிச்சிருக்க மாட்டேன்.
நீ யோசிக்க மாட்டேன்னு தான் எனக்கு தெரியுமே.
நான் அப்படிதான் இருக்கேன்ல.
அப்படியே இரு, அதான் நல்லா இருக்கு.
ஏய், நீ என்னை பாராட்டுறியா கிண்டல் பண்றியான்னு எனக்கு தெரியல.
கிளைமேட் நல்லா இருக்குல்ல?
கேட்டதுக்கு என்ன பதில் சொல்லையே.
என்ன கேட்ட?
என்னை பாராட்டுறியா திட்டுறியான்னு.
இதுவே தெரியாம என்கிட்ட கேக்குற, உன்னை எப்படி பாராட்டுவேன்னு நினைக்கிற?
டிப்பாவி. ம்
சும்மா பாரதி. இங்க நல்லதா இருக்குதுல்ல, இங்கே இருந்துடலாமா?
ம்
இப்படி எங்கேயாவது எஸ்கேப் ஆக முடிஞ்சாதான் நல்லா இருக்குல்ல?
ஹாஸ்பிட்டலில் நீ என்னை விழுந்து விழுந்து கவனிச்சல, எனக்கு அப்போ இப்படி தான் தோணுச்சுமா,
எப்படி?
லைஃப் முழுக்க ஹாஸ்பிட்டல்லே இருந்துடலான்னு. ஏய், உன் அன்பு கிடைக்கணும்னா எத்தனை தடவை வேணாலும் கையை கட் பண்ணிக்கலாமா?
ப்ளீஸ் பாரதி, இப்படியெல்லாம் பேசாத.
நல்லா இருந்தது இல்லை? அதுக்கப்புறம் தான் நம்ம இவ்வளோ க்ளோஸ் ஆனோம்.
அதுக்கு தான் கட் பண்ணிக்கிட்டியா?
ஏய், கண்டுபிடிச்சிட்டியா?
பேசாம இரு பாரதி. கொஞ்ச நேரம் நான் பார்க்கலனா போய் சேர்ந்திருப்பேன். நானும் இங்க ஏதாவது ஏரி குளத்துல விழுந்து செத்திருப்பேன்.
ஏய், ஏன் அப்படி பேசுற?
நீ மட்டும் பேசலாமா?
சாரி, நான் தான் விளையாட்டுக்கு சொல்ல போய் சாரி Maha.
எப்படி என்ன யோசிக்காம அப்படி பண்ண பாரதி? ஏதாவது ஆயிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன்?
அன்னைக்கு நிலைமையில வேற என்ன பண்றதுன்னு புரியல Maha. மனசு முழுக்க நீ தான் இருந்த. ஆனா அதை நம்ப வைக்க எனக்கு வேற வழி தெரியல.
அதான் என்ன பண்ணுன்னு தெரியாம அப்படி பண்ணிட்டேன்.
அவ்வளோ பிடிக்குமா என்ன?
ஏய், இப்படி கேட்டா நான் என்ன சொல்ல? உன்னை மட்டும்தான் Maha பிடிக்கும். அது எப்படி சொல்றது, அது உனக்கு என்ன வேணா செய்யலாங்கிற மாதிரி. நீ கூட இருந்தா என்ன வேணா செய்ய முடியுங்கிற மாதிரி.
I love you Bharathi.
நானும் நிறைய.
நடந்ததெல்லாம் நல்லதுக்குன்னு எடுத்துப்போம். நமக்குள்ள இப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு தான் எல்லாம் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம், எனக்கு அப்படிதான் தோணுது Maha.
உனக்கு எதுவுமே தனியா தோணாதா? நான் என்ன சொன்னாலும் சிங்காயே சொல்ற.
மறுபடியும் ஆரம்பிச்சிடாதப்பா.
பாரதி, இங்க நடந்தது எதுவும் யாருக்கும் தெரிய வேணாம் பாரதி.
ஹாஸ்பிட்டல் விஷயம் சொல்றியா?
ம், பேச்சு வாக்குல கூட தர்மர் அண்ணா கிட்ட சொல்ல வேணாம். அப்புறம் எப்படியும் நியூஸ் வீட்டுக்கு போய் சேர்ந்துரும். அவரு சொல்லிடுவாருன்னு சொல்லல, எதுக்கு தேவையில்லாம.
ம் சரி.
அப்புறம் ஏன் ஹாஸ்பிட்டல் போனீங்கிற கேள்வி அப்புறம் Janani கிட்ட போய் நிற்கும். Janani கிட்ட பேசும்போது கூட என்கிட்ட அவளை பத்தி சொன்னதை சொல்ல வேணாம்.
ம்
அப்புறம் என்னை பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவா. இல்லைன்னா நம்ம ரெண்டு பேர் கூடவும் பேச்சுவார்த்தையே கட் பண்ணிடுவா. எப்பவும் போலவே இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்ச மாதிரி நீ காமிச்சுக்காத.
ம் சரி.
நான் சொன்னதை நீ எதுவும் தப்பா எடுத்துக்கலல்ல?
ஏய், அதெல்லாம் இல்லை. I love you Maha.
Bharathi, தேன் வாங்கணும்னு சொன்னேன்ல, ஞாபகப்படுத்து.
ஓ Maha,
எங்க போக?
ஊருக்கு போகிறதே பிடிக்கல.
போகாம
இங்கே இருந்துடலாமே Maha.
இங்கே எப்படி இருக்கிறது பாரதி?
பெர்மனண்டாவை கேட்டேன், ரெண்டு நாள் Maha.
ம்.
Maha ஒரு நாள்
ஏய், இப்பவே நம்ம வந்து ஒரு வாரம் தாண்டிடுச்சு. ஒழுங்கா கிளம்புற வழிய பாரு.
Maha, ஒரே ஒரு நாள் Maha.
ஒழுங்கா கிளம்புறியா இல்ல அடி வாங்குறியா?
ஒரு நாள் தானே கேட்குறேன்.
பாரதி, போயிட்டு நிறைய வேலை இருக்குல்ல.
மனசே இல்லை Maha.
போயிட்டு கேன்டீன் வேலையெல்லாம் நிறைய இருக்குல்ல பாரதி.
இருக்குது தான், ஆனாலும்
கொடைக்கானல் எங்க போயிட போகுது? இங்க எப்ப வேணாலும் வரலாம் பாரதி.
என் லைஃப்ல இவ்வளோ சந்தோஷமா நான் இருந்ததே இல்லை Maha. இந்த ஒரு வாரம் சான்ஸே இல்லை Maha.
அப்படியா?
நீ நான் மட்டும் எவ்வளோ அழகா போச்சு. நீ ஹாஸ்பிட்டலில் என்ன எவ்வளோ அழகா கவனிச்சுக்கிட்டு தெரியுமா?
கிளம்புறத நினைச்சா எனக்கும் ஒரு மாதிரியா தான் இருக்கு பாரதி. ஆனா என்ன பண்றது?
நீ சந்தோஷமா இருந்தில்ல Maha?
இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவ?
இன்னும் ரெண்டு நாள் இருந்து சரி பண்ணிடலாம்.
எல்லா பக்கமும் கேட்டு போடுறியே. நீ என் கூட இருக்கும்போது எப்படி சந்தோஷம் இல்லாம இருக்கும் பாரதி? நீ அன்னைக்கு என்கிட்ட சொன்னல, அதான் உனக்கும். உன்னை எனக்கு இன்னும் பிடிக்குது பாரதி. எவ்வளோ சாஃப்ட நீ, எப்பவும் சிரிச்சுக்கிட்டே பொறுமையா.
Thanks Maha.
எதுக்கு thanks எல்லாம்?
இந்த ட்ரிப்புக்கு இதை இவ்வளோ அழகாக்கினதுக்கு எல்லாத்துக்கும் தான்.
ஓவரா ஃபீல் பண்ணாத பாரதி.
எல்லாம் சரிதான், ஆனால் கிளம்புறத ஒரு ஒரு நாள் தள்ளி போட முடியாதா Maha?
செக் அவுட் பண்றோம்னு சொல்லிட்டோம் பாரதி.
ஏய், அது சொல்லிக்கலாம் Maha.
ம், இது ஆவறதில்ல. கிளம்பு கிளம்பு போலாம். கிளம்புன்னு சொல்றேன்ல. ஏய் கிளம்புடா
கிளம்புறேன் கிளம்புறேன்
சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்க.
Maha. Maha, கண்டிப்பா போய் தான் ஆகணுமா?
போடா போ, போன்னு சொல்றேன்ல. ம் போ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வாங்க சார்.
என்ன பாஸ், ஆள் புதுசா இருக்கீங்க, கேண்டீனை புதுசா எடுத்திருக்கீங்களா?
ஆமாம் சார்.
ஆ, ஆள் தான் மாறி இருக்கீங்க, ஆனா செட் ப்ராப்பர்ட்டிலாம் அப்படியே தானே இருக்கே.
சரி, என்ன சாப்பிட்றீங்க?
ஒரு காஃபி கொடுங்க.
இருங்க ஒரு நிமிஷம்.
ம்
இந்தாங்க சார்.
பாஸ், என்ன பாஸ் காஃபி கப்பன் சாசர்லாம் கொடுக்குறீங்க? முதல் நாள் நாளையா? அப்ப போக போக பழைய மாதிரி அந்த ரூட்டு போட்டு பேப்பர் கப்பில் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்களா? Thank you. ம், பேஷ் பேஷ், காஃபி ரொம்ப நல்லா இருக்கே பாஸ். இதை தான் எதிர்பார்த்தேன், சொல்லுங்க பாஸ். ஓ, அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ரியாக்ஷன் தானா? அப்புறம் பாஸ், ஃபுட்டெல்லாம் சூப்பரா இருக்குமா இல்ல சுமாரா தான் இருக்குமா?
சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
அதானே, உங்க சாப்பாடை பத்தி நீங்க எப்படி தப்பா சொல்லுவீங்க? பாஸ், நாங்களாம் உங்க சாப்பாடை நம்பி தான் கேரியரே தூக்காம சிங்கம் மாதிரி சிங்கிளா வந்துட்டு இருக்கோம். பார்த்து பண்ணுங்க பாஸ்.
கண்டிப்பா.
Anyways, I am Vishnu. Boss, உங்க பேரு சொல்லுங்க.
ஆ, என் பேர் பாரதி.
எனிவேஸ், உங்க கேண்டீன் சிறப்பாக நடக்க என்னோட வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Pass, உங்க கேண்டீனை பிக்கப் பண்றதுக்கு ஒரு சூப்பர் ஐடியா தரவா? ஒரு பிளேட் பிரியாணி வாங்கினா ஒரு பிளேட் சிக்கன் லாலிபாப் ஃப்ரீயா தரணும், அள்ளி விடுங்க. அப்புறம் பாருங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்றானுங்க, அதிகமா சம்பளம் வாங்குறாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. ஆறு மாசம் சம்பளம் வாங்காம காஞ்சி போய் கிடக்குறானுங்க, அதுக்காக தான் பாஸ் சொல்றேன். அப்புறம் இந்த மாதிரி பிசினஸ் டிப்ஸ்லாம் அப்பப்போ வந்து சொல்லிட்டே இருப்பேன். இதை வச்சு நீங்க கேண்டீனை டெவலப் பண்ணிக்கோங்க. ஓகே பாஸ், என்னோட டிப்ஸ்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அண்ணாமலை ரஜினிகாந்த் மாதிரி வருவீங்க, புரியுதா?
ம் ம்.
வேட்டா பாஸ், பை.
சொல்லு Janani.
Congratulations owner sir,
Thank you Janani.
canteen owner ஆயிட்டீங்க. இனிமே எங்களெல்லாம் ஞாபகம் இருக்குமா?
ஏய், என்ன எப்படி கேட்குற?
சும்மாதான், இப்பவே சொல்லி வைப்போம் தான்.
ம்,
எப்படி போயிட்டு இருக்கு? ஓபன் பண்ணியாச்சா?
ஃபர்ஸ்ட் ஒரு காஃபியே வித்துட்டேன்.
சூப்பர். ஏழு மணிக்கு ஓபன் பண்ணுவேன்னு சொன்னல, அதான் இப்ப கூப்பிட்டேன்.
ம், சந்தோஷமா இருக்கு Janani.
இந்த சந்தோஷம் எப்பவுமே இருக்கணும்.
என்ன ஆசீர்வாதமா?
ஆமா, ஏன் பண்ணக்கூடாதா?
ஐயோ, யார் அப்படி சொன்னது? உங்க ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பா வேணும்.
இது கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு, கொஞ்சம் வேலையை கவனி. ம்,
சரி,
மறுபடியும் ஆல் the best. முதல் முதல்ல கேண்டீன் ஆரம்பிச்சிருக்க, அடுத்தடுத்து நீ இன்னும் நிறைய ரெஸ்டாரண்ட்லாம் ஓபன் பண்ணி ஓஹோன்னு வரணும். ம்,
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்.
அது உனக்கு எப்பவுமே உண்டு. Okay Vikram Bharathi, all the best, have a good day. Bye.
Bye. Thanks Janani. ஏய் Maha.
Bharathi, start பண்ணியாச்சா பாரதி?
ஆ, இப்பதான் கொஞ்ச நேரம் தான் ஆகுது.
எனக்கு இங்க ஒரே டென்ஷன் பாரதி, எல்லாம் சரியா நடக்கணும்னு.
Maha, நீ இங்க வந்திருக்கலாம்ல?
ம், நான் வந்து அங்க என்ன பண்ண போறேன்? ஆமா, எல்லாரும் வேலைக்கு வந்துட்டாங்கல்ல?
ஆ ஆ எல்லாம் வந்துட்டாங்க.
ஃபுட்டெல்லாம் எப்படி ரெடி பண்ணி எடுத்துட்டு போயாச்சா?
மார்னிங் டிஃபன்லாம் இருக்கு, லஞ்ச் பதினொரு மணிக்கு வந்துடும்.
இவ்வளோ நேரம் உனக்காக தான் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். All the best Bharathi. இனி நமக்கு கஷ்டமே இல்லை, சந்தோஷமா இருக்க போறோம் பாரு.
ஆமாம் Maha, கண்டிப்பா.
பாரதி, நான் தான் உனக்கு ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணணும்னு நினைச்சேன். விஷ் பண்ணிட்டேன்ல பாரதி?
ஆ ஆ உன்னை தவிர வேற யார் பண்ண போறாங்க? நீ தான் ஃபர்ஸ்ட் விஷ் பண்ற.
Thank God. சரி, நீ வேலையை பாரு. ஃப்ரீயா இருக்கும்போது எனக்கு கண்டிப்பா கால் பண்ணு.
சரி Maha.
நீ வர வரைக்கும் எனக்கு டென்ஷன் தான்.
ஏய், ஒன்றும் இல்லை, கூலாரு, நான் வந்துடுறேன். ஆ,
ம், பாய்.
பாய்.
எவ்ளோ பேசுனீங்கல்ல, ஒரே ஒரு ஆட்டம் என்ன ஜெயிச்சுட்டு போங்க. ஆ, சேலஞ்ச் பாப்போம்.
சேலஞ்ச் இந்த பார்.
என்ன கார்ட்ஸ் விளையாடுறீங்களா?
ம்,
எங்க அசோக்?
இப்பதான் மேல போனாருப்பா.
அசோக் சித்தப்பா, என்ன இது? ரம்மியும் இல்ல ஜோக்கரும் இல்ல, எப்படி விளையாட போறீங்க?
இருந்த ஒரு ஜோக்கர் தான் எங்கிட்ட தூக்கி போட்டாரு, அப்புறம் எப்படி இருக்கும்?
என்ன சித்தப்பா நீங்க?
இவ்வளவு வயசானாலும் உன் புத்தி போகலையே.
என்ன மாமா?
வாங்க அசோக், நாம உங்க கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்ல, ஆஃபர் வந்திருக்கு.
தாத்தா போடுங்க.
அட்ரா சக்க, அடுத்த கல்யாணமா?
அப்பா எங்க பாத்தீங்க? மேட்ரிமோனிலியா?
இல்லடா, நம்ம வரதராஜன் அங்கிள் இருக்கார்ல, அவர் பொண்ணுக்கு அசோக்க பார்க்கலாம் தான்.
ஓ, அந்த பொண்ணா? அந்த பொண்ணு பேர் கூட லேக்கா இல்ல?
ஆ ஆமா
Subha, அந்த லேக்கா உன் பேட்ச் தானே? ம்.
அசோக், அவர் உங்களை ரெஸ்டாரண்ட்ல பார்த்துருக்கார் போல. அவருக்கு உங்க மேல நல்ல அபிப்பிராயம் இருக்கு. உங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு கேஷுவலா தான் சொன்னேன். லேக்காவுக்கு பார்க்கலாமான்னு என்கிட்ட கேட்டாரு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் அவரை.
தெரியும் மாமா.
அவரை தெரிஞ்சு என்ன பண்றது, லேக்காவில தெரியணும்.
முதல்ல அவங்க அசோக்கை பார்த்து பேசட்டுமா, அப்புறம் இந்த பொண்ணு இவரும் மீட் பண்ணி ஓகே சொன்னா ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
முதல்ல அவங்க அசோக்கை பார்த்து பேசட்டுமா, அப்புறம் இந்த பொண்ணு இவரும் மீட் பண்ணி ஓகே சொன்னா ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணலாம். ஆ அசோக், நாளைக்கு ஈவினிங் உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா?
ரெஸ்டாரண்ட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, வேற ஒன்றும் இல்லை மாமா.
அப்போ சரி, நாளைக்கு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு வர சொல்கிறேன். ஆல்ரெடி சொல்லிட்டேன், சும்மா ஒரு டீ டைம் மீட் மாதிரி இருக்கட்டும். ஓகே அசோக், ஓகே தானே?
உங்கள் இஷ்டம் மாமா.
அவரை வர சொல்கிற வரைக்கும் தான் என் இஷ்டம்லாம். அப்புறம் பொண்ணு பிடிக்கிறது பேசுறது எல்லாம் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். வரதராஜனுக்கு நம்ம குடும்பத்தில் நடந்த எல்லாம் தெரியும். புதுசாக நீங்கள் எதுவும் சொல்லிட்டு இருக்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன்.
சரி மாமா.
அப்ப சரி, நாளைக்கு ஈவினிங் ஆறு மணி மறந்துடாதீங்க. அதுக்கு தான் கூப்பிட்டேன் அசோக்.
ம் சரி மாமா.
ஆ,
மது, மருமகனோட கல்யாண வேலையில என்ன டீல்ல விட்டுறாத. ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு என்ன கூட்டிட்டு போறதா சொல்லியிருக்க.
பரபரப்பா ஓடி வந்தது அதுக்கு தான் சித்தப்பா. சீட்டை வச்சுட்டு கிளம்புங்க.
ஆ இந்திரா, டாக்டரை பார்த்துட்டு வந்து எப்படி ஆறேன்னு பாரு.
என்னது டிஸ்கோ டான்ஸா?
ஏய், உன்னை வந்து பேசு.
சித்தப்பா கிளம்புங்க.
இருப்பா, டாக்டர் சீட்டை எடுத்துட்டு வந்துடுறேன். இல்லாம போனா அந்த ஆள் கண்ணா பின்னான்னு திட்டுவாருப்பா.
அப்பா, ஆ யூஸ்வலா மாப்பிள்ளை தானே பொண்ணு பார்க்க போவாங்க.
ஆ,
நீங்க என்ன பொண்ணை மாப்பிள்ளை பார்க்க வர சொல்றீங்க?
ரெண்டு சைடும் பார்க்கணுமா? எப்படி பார்த்தா என்ன?
சாட்டர்டே சண்டே வர சொல்லிருக்கலாம்லப்பா.
ஏம்மா எதுக்கு இதை தள்ளி போட்டுக்கிட்டு?
இல்ல எல்லாரும் வீட்ல இருப்போம், லஞ்சுக்கு கூப்பிட்டுருக்கலாமேன்னு கேட்டேன்.
எல்லாம் நல்லபடியா பேசி முடிச்சுட்டு லஞ்சு கூப்பிடுவோம்.
மது, ம்.
ஆ வாங்க சித்தப்பா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடும்.
ம்
ம்,
Subha, என்ன புகைதா?
எதுக்கு?
இல்ல உன்னோட எக்ஸ் ஹஸ்பண்ட்க்கு கல்யாணம் நடக்க போதில்ல, அதான் புகைதான் கேட்டேன்.
ஹே, இரிட்டேட் பண்ணாத. எனக்கேன் புகையணும்?
என்ன இருந்தாலும்
நானும் பார்த்துட்டே இருக்கேன், இப்படியே பேசிட்டு இருக்க. என்ன என்ன இருந்தாலும் அப்படிலாம் ஒன்றும் இல்ல.
இல்ல Subha, நாளைக்கு அவங்க வராங்கன்னு அப்பா சொன்னது நான் உன் முகத்தை பார்த்தேன். அப்படியே புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. எதுக்கு நீ வெளியில நடிக்கிற?
நீ ஏன் இமேஜின் பண்ணி பேசுற? அவன் கல்யாணம் பண்ணா எனக்கு என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா Subha, உனக்கு இன்னும் டைம் இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு சான்ஸ் இல்லைன்னு நினைச்சுதான் அப்பா இப்படிலாம் அரேஞ்ச் பண்றாரு. ஆனா அப்படி ஒரு சான்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சா உடனே எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிடுவாரு. எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க Subha, கொஞ்சம் யோசி ப்ளீஸ். நீ எதுக்கு ஒருத்தரை தேவையில்லாம மிஸ் பண்ற?
அதெல்லாம் இனி நடக்காது இந்திரா, யோசிக்கவே முடியாது.
ஏன் முடியாது? எப்படியோ கொஞ்ச நாள் கழிச்சு நீ வேற யாராவது ஒருத்தனை கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். எவனோ ஒருத்தன் தெரியாதவனை கல்யாணம் பண்றதுக்கு அசோக் பெட்டர்னு தோணலையா உனக்கு?
அதெல்லாம் அப்புறம். நீ சொல்ற மாதிரி எனக்கு தோணுனா கூட இந்த விஷயத்தை இனி நான் பேசவே முடியாது. அது புரியலையா உனக்கு?
ஏன் பேச முடியாது?
என்ன நினைப்பாங்க என்ன பத்தி? முதல்ல கல்யாணம், அப்புறம் டிவோர்ஸ், அப்புறம் விக்கியோட ஒரு லவ், அப்புறம் அவனோட கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி அதுவும் நின்னு போய் மறுபடியும் அசோக் கிட்ட வந்து ஐயோ.
சோ what Subha,
புரியலையா உனக்கு? யாரையும் ஃபேஸ் பண்ண முடியாதுன்னா என் கேரக்டரே காலி ஆயிடும் இந்திரா. அப்புறம் எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல Subha. நீயும் அசோக்கும் மறுபடியும் சேர்ந்தா நாங்க எல்லாரும் சந்தோஷம் தான் படுவோம். மத்தவங்க என்ன நினைச்சா நமக்கு என்ன? நமக்கு நம்ம சந்தோஷம் தான் முக்கியம். நல்லா யோசிச்சு சொல்லு Subha. நாளைக்கு அவங்க எல்லாம் வந்து எல்லாம் ஓகே ஆயிடுச்சுன்னா அப்புறம் பேசுறது கஷ்டமாயிடும். சோ அதுக்குள்ள நீ யோசிச்சு அசோக் கிட்ட பேசணும். இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா டைம் இருக்கு, நல்லா யோசி, அசோக் கிட்ட பேசு. Subha, office ல என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்கன்னு இப்படியெல்லாம் யோசிக்காத. உனக்கு என்ன பிடிக்கும் அதை மட்டும் யோசி. நல்ல பதிலா எங்க எல்லாருக்கும் சொல்லு. All the best. ம்.